சுரைக்காயில் இவ்வளவு மருத்துவ குணங்களா? மனிதனின் உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் கொடுப்பதில் காய்கறிகளின் பங்கு அளப்பரியது. காய்கள் அனைத்துமே எளிதில் செரிக்கும் தன்மை கொண்டவை. சுரைக்காயை மதிய உணவுடன் சேர்த்து அருந்தி வந்தால் பித்தம் சமநிலைப்படும். சுரைக்காய் நரம்புகளுக்கு புத்துணர்வை கொடுக்கும். உடலை வலுப்படுத்தும். பெண்களுக்கு உண்டாகும் சோவை சோகையை போக்கும். இரத்தத்தை சுத்தப்படுத்தும். குடல் புண்ணை ஆற்றும். மலச்சிக்கலை போக்கும். மூலநோய் உள்ளவர்களுக்கு சுரைக்காய் சிறந்த மருந்து. சுரைக்காயின் சதையை சிதைத்து உடலில் தேய்த்து சிறிது நேரம் கழித்து குளித்து வந்தால் உடல் எரிச்சல் குறையும். சுரைக்காயை சுட்டு சாம்பலாக்கி தேனில் குழைத்து சாப்பிட்டு வந்தால் கண் நோய் நீங்கும். ஒரு துண்டு சுரைக்காய் விதை நீக்கி ஒரு நெல்லிக்காய் இவற்றை நீர்விட்டு அரைத்து சாறு பிழிந்து வாரம் இருமுறை காலையில் வெறும் வயிற்றில் அருந்தினால் இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தும்.